வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம் நண்பர்களே. உங்களை புரியாமல் உறவுகள் தூக்கி எறிந்தால் கவலைப்படாதீர்கள். இதை மட்டும் செய்யுங்கள், அவர்களாகவே தேடி வருவார்கள். சில காயப்படுத்தும் போது வராத வலி அதை நியாயப்படுத்தும் போது வந்து விடுகின்றது. பிரிந்த உறவுகளிடம் கேட்டு பாருங்கள், கதை கதையாய் சொல்லுவார்கள். நமக்கே தெரியாத ஆயிரம் குற்றங்களை கண்டு பிடித்து அடுக்கடுக்கான காரணங்களை. ஏற்றுக்கொள்ளாத இடங்களில் போராடுவது வீண். அன்பு உணர்வுகளில் இருக்க வேண்டும் தவிர நாம் உணர வைக்கக்கூடாது. புதியது வந்தால் பழையதுக்கு மரியாதை இல்லை. அது பொருளாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் ஒன்றுதான். சொல்லப்படாத பதில், வெளிப்படுத்தப்படாத கோபம், சிந்திய கண்ணீர், போலி சிரிப்பு, எட்டப்படாத முடிவு, காயப்படுத்தப்படாத ரணம், இவைகளால் தான் உறவுகள் கம்பீரமாக வலம் வருகின்றன. நாம் சூழ்நிலையை யாருக்கும் புரிய வைக்கக்கூடாது. நம்மை புரிந்தவர்களுக்கு சொல்லாமலே புரியும். அதுவே உண்மையான உறவு. முகம் பார்த்து வந்துவிடும் சில உறவுகள், அன்பு பார்த்து வந்து விடும் ஒரு சில உறவுகள், பணம் பார்த்து வந்துவிடும் பல உறவுகள், ஆனால் கஷ்டம் பார்த்து தெரிந்துவிடும் உண்மையான உறவுகள். உறவுகள் உடைந்து போவதில்லை. நீங்கள் கண்ணாடியாக மாறும் வரையில் உடைந்த கண்ணாடியாக ஒட்டப்போவதில்லை. நீங்களே பசையாக மாறி அதை இணைக்கும் வரையில். சில உறவுகள் கண்ணாடியைப் போல உடைந்த பின் தான் தனக்கு எத்தனை முகம் உள்ளது என வெளிப்படுத்தும். உறவுகள் தூக்கி எறிந்தால் வருத்தமடைய வேண்டாம். அவர்கள் கண் முன் வாழ்ந்து காட்டு, உன்னை அவர்கள் தேடி வரும் அளவிற்கு. அன்பை வைக்க வேண்டிய இடத்தில் வைக்க வேண்டும். கண்ட இடத்தில் வைத்தால் அனாதையாக தான் நிற்க வேண்டும். இது வாழ்க்கையில் அதிகம் அதிகமானவர்கள் கற்ற பாடம். தேனுக்காக பூக்கள் மீது உட்காரும் பட்டாம்பூச்சி போலதான் சில உறவுகளும் தேவைக்காக நம்மிடம் ஒட்டிக்கொள்ளும், வேலை முடிந்ததும் பறந்துவிடும். நிலை என்று ஒன்றுமில்லை இவ்வுலகில். ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் நல்ல பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது. தேவைப்படும் போது மட்டுமே வந்து பேசுபவர்களின் தேவையை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது எந்த விகிதத்திலும் அவசியமில்லை. தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம். உலகத்தின் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு தன் குறைகளை மட்டும் தெரியாமல் போவதற்கு பெயர்தான் சுயநலம். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பிறகும் நிச்சயம் ஏதோ ஒரு சந்தோஷத்தை ஒளித்து வைத்திருக்கும். நம்பிக்கையோடு செயல்படு. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.